வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து கரூர் மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் வந்து எங்கும் பார்த்தாலும் எதில் பார்த்தாலுமே ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குது. எங்கே சந்திக்க போகிறாரு, எங்கே போய் சந்திக்க போகிறாரு, எப்படி சந்திக்க போகிறாரு, மக்களை வந்து கரூரில் போய் சந்திக்க போகிறாரா இல்லை இங்கே வந்து சந்திக்க வைக்க போகிறாரா அப்படிங்கிற மாதிரி டாபிக் போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பனையூருக்கு வர வச்சு சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மாமல்லபுரத்தில் வர வச்சு சந்திக்க போகிறாரு 27ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து எது வந்து உண்மையான தகவல், அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கரூர் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து கரூரில் போய் தான் இப்போ சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. அதுவும் நியாயமும் கூட தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு இடத்துல வந்து அசம்பாவிதம் நடந்துருச்சு, இரங்கல் தெரிவிக்கிறோம் அப்படின்னா நம்ம பர்சனலாக போய் தான் சொல்லுவோம், அதுதான் உண்மையும் கூட. அதில் வந்து எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அது வந்து நம்மளை விட தளபதிக்கு நல்லாவே தெரியும். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம சொல்ல வேண்டியதில்லை. தளபதி அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. எந்தெந்த குடும்பங்கள்லாம் பாதிக்கப்பட்டுச்சோ, கஷ்டப்பட்டுச்சோ, இதுக்கு முன்னாடி எந்தெந்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சோ அத்தனை குடும்பத்துக்குமே வந்து யாருக்குமே தெரியாமல் போய் சந்தித்தவர் தான் தளபதி. அதை வந்து நாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவர் பண்ண செயல் வந்து நல்ல எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்காக போய் சத்தமே இல்லாமல் அவங்க கூட போய் நின்று அவங்கள போய் பார்த்து வீட்டில் போய் பார்த்துட்டு வந்தவர் தான் தளபதி. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா யாருக்குமே தெரியாது அவர் எப்படி வந்தார் அப்படிங்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு பண்ணது தான் தளபதி அவர்கள். ஸோ இதை வந்து தளபதிக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட தளபதி அவர்கள் வந்து கரூர் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை வந்து கரூரில் போய் சந்திக்காமல் இருக்கிறாரு, இங்கே வர வச்சு சந்திக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறது ஏன் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ஒரு தனி மனிதனாக தளபதி அவர்கள் இருக்கும்போது யாருக்கும் தெரியாமல் போய் சந்திக்கிறது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னா நேராக போய் தான் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதையும் அவருக்கு வந்து நல்லாவே தெரியும். ஸோ அது வந்து அதுபடி பார்க்கும்போது இந்த இதை வந்து எப்படி வந்து அவர் மிஸ் பண்ணுவார்? ஏன்னா அவரை பார்க்க வந்த மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதை மிஸ் பண்ண மாட்டார், நேராக போய் தான் இரங்கல் தெரிவிப்பார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதையும் மீறி அவரால் இவ்வளோ நாட்கள், அதாவது 27 நாட்கள் வந்து மக்களை வந்து சந்திக்க முடியல, பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்க முடியல அப்படிங்கிறது ஏன் அப்படிங்கிறதான் எல்லாரோட கேள்வியுமாவே இருக்குது. அதை தான் வந்து மக்களுமே கேட்குறாங்க. அதுக்கான விளக்கமும் வந்து கூடிய விரைவில் வந்து அவர் வந்து கொடுப்பார், அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த காரணங்கள் வந்து சொல்லப்படுது, பெர்மிஷன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க. பக்கத்துள்ள மாவட்டங்களையும் ட்ரை பண்ணதாகவும் சொல்கிறாங்க. அங்கேயும் வந்து பெர்மிஷன் மறுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து மாமல்லபுரத்தில் வந்து மக்களை வந்து வர வச்சு அங்கே வந்து சந்திக்க போகிறதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் ஒருவரிடம் வந்து கேட்டிருக்காங்க, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஆமாம் இது உண்மையும் கூட, தளபதி அவர்கள் வந்து தன்னோட நிர்வாகிகள் வந்து பேசியிருக்காங்க, அங்கே உள்ள கஷ்டங்கள் என்ன, ஏன் அங்கே வர முடியல அப்படிங்கிறத சொல்லி எடுத்து சொல்லியிருக்காங்க. மக்களில் ஒருவர் வந்து அதை வந்து இப்போ உணர்ந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து நாங்களும் தளபதியை போய் சந்திக்க ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதை வந்து இன்றைக்கி வந்து ஒரு நாளிதழில் கூட வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது தளபதி அவர்கள் வந்து மோஸ்ட்டாக மாமல்லபுரத்தில் வந்து நடத்துவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஏன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து தீவிரமாக இருக்காரு, கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கணுங்கிறத. ஸோ அங்கே பெர்மிஷன் கிடைக்காதனால இங்கேயாவது கூட்டிகிட்டு வந்து அவங்கள வந்து பார்த்துடணும், தனிப்பட்ட முறையில் பார்த்து அவங்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிடணும், நேராக பார்த்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுல தான் ரொம்ப தீவிரமாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் வந்து பரப்புரையில் வந்து இறங்க போகிறாரு. நவம்பர் முதல் வாரத்துலேருந்து பரப்புரையில் இறங்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நாம் எந்தவுமே அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருப்போம், தளபதி கூட நிற்போம். தளபதி என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அப்படிங்கிறது அவர் வந்து கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையோடு நம்ம செல்வோம். ஸோ எதுவுமே அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் பேசுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து மக்களை போய் நேராக சந்திக்கணுங்கிறது முக்கியமான ஒரு விஷயந்தான். ஆனால் வந்து தளபதி அதையும் மீறி இது பண்ணுறாரு அப்படிங்கிறது அதையும் ஒரு பக்கம் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. தளபதியோட வருகையை வந்து அரசியலில் வந்து மக்கள் வந்து ஏற்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக பொறுமையாக இருப்போம், நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்ட்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.